டணால் தங்கவேலு. அக்காலத்திலேயே டான் டான் என டைமிங் காமெடி கொடுத்தவர் டணால் தங்கவேலு. சூழ்நிலை காரணமாக மிக எளிமையான வாழ்க்கை. அப்பா குடிகாரர். 6 வயதிலேயே அம்மா இறந்துவிட சித்தியின் கொடுமை என நிறைய கஷ்டப்பட்டார். 1936இல் இவரின் முதல் படமான சதி லீலாவதியிற்கு பிறகு அடுத்த படத்திற்கு 15 வருடங்கள் காத்திருந்தார். இதனிடையே சாப்பாட்டிற்கு முருகன் கோயிலில் கொடுக்கப்படும் பிரசாதத்தை மட்டுமே சாப்பிட்டிருக்கிறார். 1951இல் சிங்காரி, பிறகு பல படங்கள். சுகமெங்கே படத்தில் தங்கவேலு டணால் தங்கவேலு ஆனார். 50-60களில் முக்கிய காமெடியன். இரட்டை அர்த்த வசனங்கள் இல்லாமை, வாய்மொழி வசனம் மட்டுமே தான். உடலை வருத்தி ஸ்லாப்ஸ்டிக் காமெடி இல்லை. டீசென்டான அழுங்காமல் குலுங்காமல் காமெடி செய்வார். பிறமொழி படங்களில் நடிக்கவில்லை. இவர் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் ஆகியோருடன் இணைந்து நடித்த படங்கள் ஏராளம். இவரோடு பல படங்களில் ஜோடியாக நடித்த சரோஜா என்பவரை கல்யாண பரிசு படத்தின் 100வது நாள் விழாவில் கல்யாணம் செய்து கொண்டார். இவர் தீவிர திமுக காரர். கடைசி வரையில் கட்சி மாறாமல் திமுக கட்சியிலேயே இருந்தார். தமிழ் படங்களை தவிர வேறு மொழி படங்களில் நடிக்கவில்லை. இவரின் பேரன்தான் பாக்கியலட்சுமி சீரியலில் நடிக்கும் அஸ்வின் குமார். டணால் தங்கவேலு 1994இல் இவ்வுலகத்தை விட்டு பிரிந்தார். இவர் பிரிந்தாலும் இவர் விட்டு சென்ற ஒன்றை மக்கள் இன்னமும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அது மன்னார் அண்ட் கோ கம்பெனி.